தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு. National Means cum Merit Scholarship Scheme NMMS. படிப்பறிவு திறன் SAT. சமூக அறிவியல். எட்டாம் வகுப்பு புவியியல். 5. இடர்கள். இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய பாடக்கருத்துகளை இக்காணொளியில் காண்போம். நிகழ்விற்கான காரணிகளின் அடிப்படையில் உருவாகும் அடிப்படையில் இடர்கள் இரு வகையாக பிரிக்கப்படுகின்றன. இயற்கையினால் ஏற்படும் இடர்கள், மனித செயல்களால் உருவாக்கப்படும் இடர்கள், சமூக இயற்கை காரணிகளால் ஏற்படும் இடர்கள் என நிகழ்விற்கான காரணிகளின் அடிப்படையில் இடர்கள் மூன்று வகைப்படும். வளிமண்டலத்தால் ஏற்படும் இடர்கள், நிலவியல் சார்ந்த இடர்கள், நீரியல் சார்ந்த இடர்கள், எரிமலை சார்ந்த இடர்கள், சுற்றுச்சூழல் சார்ந்த இடர்கள், உயிரியல் சார்ந்த இடர்கள், தொழில்நுட்பம் சார்ந்த இடர்கள். மனித தூண்டுதலால் ஏற்படும் இடர்கள் என உருவாகும் அடிப்படையில் இடர்கள் 8 வகைப்படும். இந்தியா 5 நில அதிர்வு மண்டலங்களாக வகைப்படுத்தப்படுகிறது. இந்தியாவின் எந்த பகுதியும் மண்டலம் 1 இன் கீழ் வகைப்படுத்தப்படவில்லை. மண்டலம் 5 என்பது மிக அதிக அபாயத்தன்மை கொண்ட நில அதிர்வு மண்டலம் ஆகும். தேசிய பேரிடர் மேலாண்மை நிறுவனம் புதுடெல்லியில் அமைந்துள்ளது. இந்தியாவில் அடிக்கடி வெள்ள பாதிப்பிற்கு உள்ளாகும் பகுதிகள் கடலோர ஆந்திரம், ஒடிசா, குஜராத்தின் தென்பகுதி. தேசிய நீரியல் நிறுவனம் அமைந்துள்ள இடம் புதுடெல்லி. சூறாவளி புயல் வட அரைக்கோளத்தில் கடிகார எதிர் திசையிலும் தென் அரைக்கோளத்தில் கடிகார திசையிலும் சுழல்கிறது. அயன மண்டல சூறாவளி காற்றின் வேகம் 200 கிலோமீட்டர் வரை வீசக்கூடும். கனமழையில் மழை பொழிவானது நாளொன்றுக்கு சுமார் 50 சென்டிமீட்டர் வரை பெய்யக்கூடும். வெப்பமண்டல சூறாவளிகள் காரணமாக திடீரென ஏற்படும் கடல் நீர் எழுச்சி புயல் அலை எனப்படுகிறது. புயல் அலை ஆழமற்ற கடலோர பகுதிகளில் அதிகம் காணப்படுகிறது. வானிலையியல் வறட்சி, நீரியல் வறட்சி, வேளாண் வறட்சி என வறட்சி மூன்று வகைப்படும். இந்தியாவில் ஆண்டு மழைப்பொழிவு 60 சென்டிமீட்டருக்கும் குறைவாக மழை பெறும் பகுதிகள் வறட்சிக்கு உள்ளாகின்றன. நாட்டின் மூன்றில் ஒரு பங்கு பகுதி வறட்சியால் பாதிக்கப்படுகிறது. வறட்சி சுமார் 16% நிலப்பரப்பையும் 12% மக்கள் தொகையையும் பாதிக்கிறது. அகமதாபாத் முதல் கான்பூர் வரை உள்ள பகுதிகள் மற்றும் கான்பூர் முதல் ஜலந்தர் வரை உள்ள பகுதிகள் அதிக வறட்சிக்கு உள்ளாகும் இந்திய பகுதிகளாகும்.
இந்தியாவில் 15% நிலப்பரப்பு நிலச்சரிவு அபாயத்திற்கு உட்படும் பகுதிகளாகும். 2004 டிசம்பர் 26 இந்திய பெருங்கடலில் 9.1 ரிக்டர் அளவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சுனாமியில் 2,25,000 பேர் இறந்தனர். 1986 ஏப்ரல் 26 அன்று செர்னோபில் அணு உலை விபத்து ஏற்பட்டது. இவ்விபத்தில் 1945 ஹிரோஷிமாவில் வீசப்பட்ட அணுகுண்டை விட 400 மடங்கு அதிகமான கதிர்வீச்சு வெளிப்பட்டது. செர்னோபில் அணு பேரழிவு இடம் பிரிப்யாட் அருகில் அதிகாரப்பூர்வ சுற்றுலா தலமாகும். Sulphur dioxide, nitrogen oxide, carbon dioxide, துகள்ம பொருட்கள் ஆகியன காற்றை மாசுபடுத்தும் முதன்மை மாசுபடுத்திகள். தரைமட்ட ஓசோன், பனிப்புகை ஆகியன காற்றை மாசுபடுத்தும் இரண்டாம் நிலை மாசுபடுத்திகள் ஆகும். ஜெர்மன் வாட்ச் என்ற தனியார் அமைப்பு வெளியிட்டுள்ள உலகளாவிய காலநிலை இடர் குறியீட்டு அறிக்கையில் கூறப்பட்டுள்ள தகவல்களாவன. 1. சுற்றுச்சூழல் பேரழிவு காரணமாக 2017 வரையிலான பத்தாண்டுகளில் இந்தியாவில் 22,000 பேர் இறந்துள்ளனர். 2. சுற்றுச்சூழல் பேரழிவு காரணமாக 2017 வரையிலான 20 ஆண்டுகளில் உலக அளவில் 5 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் இறந்துள்ளனர். NMMS தேர்வில் கேட்கப்பட்ட வினா ஒன்றை காண்போம். நிலநடுக்கத்தின் போது மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்த தவறான கூற்றுகளை தேர்ந்தெடுக்கவும். 1. மின்கம்பங்கள், மரம், கட்டடங்களிலிருந்து விலகி இருக்கவும். 2. தீ விபத்தை தவிர்க்க எரிவாயு அடுப்பு, மெழுகுவர்த்திகள் மற்றும் விளக்குகளை அணைக்க வேண்டும். 3. படிக்கட்டுகளுக்கு பதிலாக மின் தூக்கியை பயன்படுத்த வேண்டும். 4. மேம்பாலங்கள் மற்றும் சுரங்க பாதைகளில் தஞ்சம் அடைய வேண்டும். விடை 2, 3 மற்றும் 4. அடுத்ததாக இப்பாடப்பகுதியின் முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போம். காற்றில் உள்ள நைட்ரஜனின் சதவீதம் எவ்வளவு? 1. 78.09%. 2. 74.08%. 3. 80.07%. 4. 76.63%. விடை 78.09%.
ஹாசர்ட் என்பதன் பொருள் என்ன? 1. கபடி விளையாட்டு. 2. கோகோ விளையாட்டு. 3. பகடை விளையாட்டு. 4. சதுரங்க விளையாட்டு. விடை பகடை விளையாட்டு. இத்துடன் மேலும் சில முக்கிய வினாக்களை காண்போம். வளிமண்டலத்தில் குறைந்த காற்றழுத்த பகுதிகளில் சுழலும் வலிமையான காற்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? 1. காற்று சுழற்சி. 2. நீர் சுழற்சி. 3. சுனாமி. 4. சூறாவளி புயல். விடை சூறாவளி புயல். எந்த நூற்றாண்டின் தொடக்கத்தில் புவியில் எப்போதும் இல்லாத அளவிற்கு அதிக எண்ணிக்கையிலான மக்கள் தொகை பெருக்கம் காணப்பட்டது? 1, 20, 2, 22, 3, 21, 4, 19. விடை 21. இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.